கொரோனா தடுப்பு நடவடிக்கையில் தமிழக அரசு வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படவில்லை என முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு பேட்டி. வைகை அணையிலிருந்து உசிலம்பட்டி ஐம்பத்தெட்டு கால்வாய்க்கு தண்ணீர் திறக்க கோரி மதுரை மாவட்ட ஆட்சியரை சந்தித்த முன்னாள் அமைச்சர்கள் Sellur K Raju, R P Udhayakumar மற்றும் தேனி எம்பி ரவீந்திரநாத் ஆகியோர் கோரிக்கை மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேசுகையில், மதுரையில் கொரோனா பரவல் அசுர வேகத்தில் உள்ளது. ஏழாம் தேதிக்கு பின்னர் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டியுள்ளது. கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும். நாளுக்கு நாள் இறப்பு விகிதம் அதிகரித்து வருகிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் கொரோனா கட்டுக்குள் வைக்கப்பட்டது. பாரபட்சம் பார்க்காமல் தடுப்பூசி வழங்க வேண்டும். முதல் அலையின் போது உணவுகள் தட்டுப்பாடு இல்லாமல் வழங்கப்பட்டது என கூறினார். பின்னர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு கூறுகையில், மதுரையில் கொரோனா புயல் வேகத்தில் பரவி வருகிறது. பரவலுக்கான காரணத்தை தமிழக அரசு கண்டறிய வேண்டும். உயரதிகாரிகளை மாற்றியதால் கொரோனா பணிகளில் தொய்வு. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் மூன்று நாட்களுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. மதுரைக்கு அதிக நிதியை தமிழக அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஆம்புலன்ஸ் இல்லாமல் கொரோனா நோயாளியை சரக்கு வாகனத்தில் ஏற்றி வரும் அவல நிலையாக தற்போதுள்ளது. தமிழக அரசு மத்திய அரசோடு முரண்படாமல் இணக்கமாக சென்று கொரோனா தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். படுக்கை வசதிகளுக்கு ஏற்ற மருத்துவர், செவிலியர் இல்லை. தமிழக அரசு வெளிப்படைத்தன்மையோடு செயல்படவும் இல்லை. ஆறாவது முறையாக ஆட்சிக்கு வந்த திமுக புதிய அரசு என சொல்ல முடியாது என்று கூறினார்.
முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய வழிகாட்டுதலோடும், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஓ பி எஸ் அவருடைய வழிகாட்டுதலோடும், மாண்புமிகு முன்னாள் கூட்டுறவுத்துறையுடைய அமைச்சர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் மாண்புமிகு செல்லூர் கே ராஜு அவருடைய தலைமையில நம்முடைய ரவீந்திரநாத் குமார் தேனி மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், இதய தெய்வம் அம்மா பேரவையுடைய மாவட்ட செயலாளர், உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் அருமை சகோதரர் ஐயப்பன் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் ஆகிய நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினராக நாங்கள் அனைவரும் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் இன்றைக்கு தலைமையினுடைய வழிகாட்டுதலோடு நாங்கள் கோரிக்கை மனுவாகவும் வேண்டுகோள் மனுவாகவும் மாவட்ட நிர்வாகத்திற்கு வைத்திருக்கின்றோம். குறிப்பாக முதலிலே நாங்கள் அனைவரும் முன்கள பணியாளர்கள், தங்களுடைய உயிரை துச்சமென மதித்து இரவு பகல் பாராது இன்றைக்கு பற்றாக்குறையாக இருந்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாது தியாக உணர்வோடு சேவை மனப்பான்மையோடு மக்களை காக்கின்ற அந்த மகத்தான பணியிலே இன்றைக்கு பணியாற்றி வருகின்ற முன்கள பணியாளர்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே அவருடைய தியாகத்தை நாங்கள் அனைவரும் வணங்கி வரவேற்று பாராட்டுகின்றோம். அதே நேரத்திலே மதுரை மாவட்டத்திலே தற்போதைய நிலையிலே கொரோனா பாதிப்பு என்பது அசுர வேகத்திலே பரவி வருகின்றது. நேற்று மட்டும் மதுரை மாவட்டத்திலே ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேர்களும், மதுரை உள்ளிட்ட ஆறு தென் மாவட்டங்களிலே நேற்று மட்டும் ஐம்பத்தி ரெண்டு பேர்கள் அறிவிக்கப்பட்ட இறப்பு ஐம்பத்தி ரெண்டு பேர்கள் என்கிற நிலையிலே நமக்கு அச்சம் ஏற்படுத்துவதாக இருக்கிறது. தற்போது நாம் மதுரையை உற்று நோக்கி கவனித்து கண்காணிக்கிற பணியிலே நாம் மேற்கொண்டிருக்கிற போது மே ஏழாம் தேதியிலிருந்து நாம் பார்க்கிற போது இன்றைக்கு பாதிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டி வருகிறது. ஒவ்வொரு நாளும் ஏழாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு நாளுமே பாதிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டி இருக்கிறது. இது கவலை.
ஊரடங்கு அறிவித்த பிறகு.
ஊரடங்கு இன்றைக்கு செயல்பாட்டிலே இருந்தாலும் கூட இன்றைக்கு இது அச்சம் ஊட்டுவதாகவும் கவலை அளிப்பதாகவும் இருக்கிறது. நேற்று மட்டும் அதிகபட்சமாக ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பதினைந்து பேர்கள் உயிர் பலி ஆகியிருக்கின்றது. ஆகவே இது அறிவிக்கப்பட்டது. தொற்று அடையாளப்படுத்தப்பட முடியாமலேயே தனியார் மருத்துவமனையிலே, கிராமங்களிலே அவர்கள் தொற்றுக்கான அடையாளப்படுத்தப்படாமலே பல உயிர்கள் இன்றைக்கு பலியாவதாக வருகிற செய்தி நமக்கு வேதனை அளிக்கின்றது. ஆகவே மக்களுடைய இந்த உயிரை காக்கின்ற அந்த மகத்தான பணியை தீவிரப்படுத்த வேண்டும். புதிய அரசு ஆட்சி பொறுப்பேற்று இருபது நாட்கள் ஆகியிருக்கிறது. அவர்களுக்கு இந்த பிரச்சனைகளை உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் இதற்கு தேவையான நடவடிக்கை எடுப்பதற்கு கால அவகாசம் வேண்டும் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். ஆனாலும் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்து பணியாற்றி இந்த பிரச்சனையை முழுவதுமாக அவர்கள் உள்வாங்கியவர்கள். முதல் அலையின் போது இன்றைய மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், இன்றைக்கு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர், முன்னாள் துணை முதலமைச்சர் அவர்களெல்லாம் எடுத்த நடவடிக்கை, நீங்க மதுரை மாவட்டத்திலே பார்த்தீர்களானால் முதல் அலையின் போது ஒரு நாளைக்கு தொற்று பாதிப்பு என்பது முப்பதுக்கு மேலே எந்த நாளும் வந்தது கிடையாது. மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அண்ணன் ச we we Raji Chellappa அவர்கள், பெரியபுலான் அவர்கள் போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருடைய தலைமையில நாங்கள் பணியாற்றிய போது வந்தது இல்லை. ஆனால் இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே இந்த தொற்றுகள் ஏற்படுகிறது. இது கண்டறியப்படுகிற, ஏனென்றால் பரிசோதனையை இன்னும் தீவிரப்படுத்த வேண்டியது இருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு காட்டுத்தீயாக அசுர வேகத்திலே பரவி வருகிற இந்த முழு ஊரடங்கு காலத்திலும் நமக்கு இது முழு பயன் அளித்திருக்கிறதா என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. குறிப்பாக சனி ஞாயிற்றுக்கிழமையிலே கூடிய கூட்டம், மதுரையிலே சந்தைகளிலே கூடிய கூட்டம், அதனால் ஏற்படுகிற தொற்று இன்னும் ஒரு வார காலத்திற்கு பிறகுதான் நாம் அதனுடைய அறிய முடியும். இப்போது நம்முடைய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அவருடைய தலைமையில் என்ன வேண்டுகோள் வைத்திருக்கிறோம் என்றால், பாரபட்சம் இல்லாமல் தடுப்பூசிகளை அனைத்து தொகுதிகளுக்கும், மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவில் பத்து தொகுதிகளிலே ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம். மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து, இரட்டை இலை சின்னத்திலே அம்மா மீது நம்பிக்கை வைத்து, அண்ணன் எடப்பாடியார் மீது, அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நம்பிக்கை வைத்து வாக்களித்திருக்கிறார்கள். தேனி பாராளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரநாத் குமார் அவர்களுக்கு உட்பட்ட இரண்டு தொகுதிகள், சோழவந்தான் உள்ளிட்ட, அதே போல இன்றைக்கு உசிலம்பட்டி உள்ளிட்ட இந்த இதெல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே சவாலாக இருக்கிறது. அனைத்து பொருளும் ஆம்புலன்ஸ் பற்றாக்குறை, படுக்கை பற்றாக்குறை, ஆக்சிஜன் பற்றாக்குறை, என்று இத்தனை போராட்டங்களையும் கடந்து அவர்கள் சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டால் அந்த சிகிச்சையும் பலன் அளிக்காமல் அவர்கள் உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே ஆக்சிஜன் பற்றாக்குறையை போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டும். படுக்கைகள் போதுமான அளவு உருவாக்க வேண்டும். உயிர் காக்கின்ற மருந்துகள் கொண்டு வந்து உடனடியாக சேர்க்க வேண்டும். கிராமப்புறங்களில் காய்ச்சல் முகாம், மருத்துவ பரிசோதனை முகாம் செய்ய வேண்டும். தடுப்பூசி முகாம்கள் பற்றாக்குறையின்றி செயல்படுத்த வேண்டும். அம்மாவினுடைய அந்த மினி கிளினிக் மிக அளவில் கிராமப்புறங்களில் வரவேற்பை பெற்றது, அதை திறக்க செய்ய வேண்டும். இதை விட முக்கியமானதாக இன்றைக்கு முக்கிய கோரிக்கையாக நம்முடைய மாண்புமிகு முன்னாள் அமைச்சருடைய தலைமையில நம்முடைய உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவருடைய வேண்டுகோள், நம்முடைய ரவீந்திரநாத் குமார் நாடாளுமன்ற உறுப்பினருடைய வேண்டுகோள், ஐம்பத்தி எட்டு கால்வாய் ஒரு கனவு திட்டம், அதிலே நாங்கள் இன்றைக்கு நீர் திறந்து விடப்பட வேண்டும். அது குடிநீருக்கும் விவசாயத்திற்கும் அது முழு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கு எழுபத்தி ஓரு அடி முழு கொள்ளளவில் அது ஏறத்தாழ அறுபத்தி ஒன்பது அடிக்கு மேலே தண்ணீர் வந்துவிட்டதாக செய்தி வந்திருக்கிறது. வெள்ள அபாய எச்சரிக்கை கூட இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அது தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்ற கோரிக்கையை சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்களுடைய சார்பில் அண்ணன் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரநாத் குமார் அவர்களும் நாங்களும் சேர்ந்து இங்கே வழங்கி இருக்கின்றோம். ஆகவே தண்ணீர் திறந்து விடுகிற அந்த கோரிக்கை மிக விரைவில் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மாண்பு முன்னாள் அமைச்சரும் நாங்களும் வைத்த கோரிக்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற
இன்றைக்கு மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் துணை முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் இவருடைய வழிகாட்டின் அடிப்படையில் மாண்பு கழக அம்மா பேரவை செயலாளர் முன்னாள் வருவாய் பேரிடர் மேலாண்மை தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அமைச்சரும் திருமங்கலம் சட்டமன்ற உறுப்பினருமான அருமை தம்பி ஆர் பி உதயகுமார் அவர்களும், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை தம்பி ரவீந்திரநாத் குமார் அவர்களும், உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அருமை தம்பி ஐயப்பன் அவர்களும் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து என்னென்ன கோரிக்கைகள் வைத்தோம் என்பதை விரிவாக நம்முடைய முன்னாள் அமைச்சர் வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் மிக அழகாக உங்களிடத்தில் விளக்கியிருக்கிறார்கள். முன்னாள் அரசு எடுத்த நடவடிக்கையை விரிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார். இந்த அரசு எடுத்திருக்கிற நடவடிக்கையும் தங்களுடைய வரவேற்பை தெரிவித்திருக்கிறார். இருந்தாலும் கூட மதுரையை பொறுத்தளவுக்கு மதுரை மாவட்டத்தில் கொரோனா என்பது தீ தீ பரவுவதை போல பரவி கொண்டிருக்கிறது. புயல் வேகத்தில் பரவிக்கிட்டு இருக்கு. இதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை இந்த மாவட்ட நிர்வாகமும் மா மாநகராட்சி நிர்வாகம் எடுத்திருக்கு, நடவடிக்கை எடுத்திருக்கு பத்திரிகையில பார்க்கிறோம். ஆனா நாளுக்கு நாள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நோயாளியுடைய எண்ணிக்கை, கொரோனா தொற்று நோய் எண்ணிக்கை வந்து அதிகமாகி கொண்டே இருக்கிறது. என்ன காரணம் என்பதை நம்ம கண்டறியணும், அரசாங்கம் கண்டறியணும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு இருக்க மாண்பு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு அவர் எதிர்கட்சியாக இருந்தவர், துணை முதலமைச்சராக இருந்தவர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னைக்கு இருக்க அமைச்சர்கள் எல்லாம் ஏற்கனவே பல முறை அமைச்சராக இருந்தவர்கள். எனவே அந்த அரசு ஒன்று புதிய அரசு அல்ல, ஏற்கனவே நிர்வாகத்தை தெரிந்து கொண்டவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் இதுல என்ன முதல் இதுல முற்று முதல் கோணல் என்னன்னா, ஏற்கனவே கடந்த அரசு நியமித்திருந்த அதிகாரிகளை எல்லாம் வந்தவுடன் மாற்றி விட்டார்கள். இது வந்து இந்த கொரோனா தடுப்பு நடவடிக்கையில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. அவர்களுக்கு தெரியும் எதாவது கட்டுக்கோப்பா. ஒன்றை ஆண்டு காலமாக இங்க இருக்க வருவாய்த்துறை அமைச்சர், மாண்பு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், மாண்பு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அன்னைக்கு இருந்த ஹெல்த் செக்ரட்டரி அத்தனை பேரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அது குழு அமைக்கப்பட்டது. மாவட்டங்களில் இருந்த நிர்வாகிகள் மாற்றப்பட்டிருக்காங்க. இது இது ஒரு பக்கம் இருக்கு. ரெண்டாவது, மதுரையை பொறுத்தளவுக்கு பல அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் ஏற்கனவே வந்து பணியாற்றி இருந்தவங்க. அவங்கள உடனடியே மாற்றணுன்ற எண்ணம் கிடையாது, மாற்றணுன்ற அவசியம் கிடையாது. அவங்க மாட்டியிருக்காங்க. இது முதல்ல தவறு. அதனாலதான் இந்த கொரோனா தொற்று இது இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு பார்க்கும்போது இங்க நம்ம அரசு ராஜாஜி மருத்துவமனையில வெளியிருந்து வர்ற கொரோனா தொற்று உடையவர்களை வந்து சேர்க்கிறாங்க. சேர்க்கறது என்னன்னா, மூணு நாளைக்கு வச்சுட்டு மூணு நாலு நாளைக்கு மாத்திரையை கொடுத்து வெளியே நீங்க போய் வீட்டுல போய் தனிமையில இருங்கன்றாங்க. வீட்டுல இருக்க தனிமையில இருக்கிற